வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அரசாங்கத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் கைவிடப்பட்ட வாகனங்கள் சில கொழும்பு ஏழு சாவஸ்தி மாளிகைக்கு சொந்தமான காணியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் அதிகாரிகள் சிலர் இந்த கட்டிட தொகுதியை பரிசோதனைக்கு உட்படுத்திய போதே இந்த வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த கட்டிடத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கும் நோக்கிலேயே பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அங்கிருந்து சில வாகனங்கள் சேதமடைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கான ஒத்திகைகள் காரணமாக சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. குறித்த பகுதியில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இந்த விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையின் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்றைய தினம் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி தமது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து பல்கலைக்கழகம் பற்றி பல கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தன. இந்த விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நேற்று காலை விசேட கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் இறுதியில் ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது என தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தையில் பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றுக்கு தற்பொழுது தட்டுப்பாடு நிலவுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எல்லா உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. சில இடங்களில் அதிகூடிய விலைக்கு வாங்குவதற்கு தேங்காய்கள் இல்லை. எனவே இதற்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவு உரிமையாளர்கள் கோரியுள்ளனர். இன்று முதல் எதிர்வரும் சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென் மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை முடிவுறுத்தியுள்ளதாக உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அதற்கு அமைய உயர் நீதிமன்றத்தின் இரகசிய வியாக்கியானம் ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற விசாரணையை நிறைவு செய்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்ப உள்ளிட்ட நான்கு தரப்பினர் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஹெக்கிராவையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான பாதீடு அடுத்த மாதம் பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. எதிர்வரும் பாதீட்டில் அரச பணியாளர்களுக்கு வேதனம் மற்றும் இதர நலன்புரி கொடுப்பனவு அனைத்து கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்படும். அரசியலில் இடம்பெறும் மோசடிகளை தடுத்து நிறுத்துமாறு மக்கள் கோரி வந்தன. அதற்கான நடவடிக்கை தற்பொழுது எடுக்கப்பட்டு வருகின்றது. எமக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் கிடையாது. அவற்றுக்கான கட்டமைக்கப்பட்ட நிறுவனங்கள் உள்ளன. அவை விசாரணைகளை முன்னெடுக்கும். சட்டமா அதிபர் திணைக்களம் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரும். இந்த நிறுவனங்களை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும். மறைக்கப்பட்ட வழக்கு மீள விசாரிக்கப்படுகின்றன. முறையாக விசாரிக்கப்பட்டு முறையாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றமிழைத்த அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நான்காம் திகதி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் தயாராகியுள்ளது. சுதந்திர தினமான பிப்ரவரி நான்காம் திகதியை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து போராட்டம் நடத்த உள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திர தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் உணர்வுகளையும் பலிகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் தற்போதைய அரசாங்கத்திற்கும் எடுத்துக் கூறுவதற்காக தாம் இந்த போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இந்த போராட்டத்தில் பொதுமக்களும் இணைந்து கொண்டு ஆதரவு அளிக்குமாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் நிர்வாகத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். ஜனாதிபதியின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் அங்கு செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட போது இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு அமைய எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அன்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண மக்கள் தங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைகிறது. இதேவேளை கடந்த கால அரசாங்கங்கள் தேர்தல்களை பிற்போட்டிருந்தன. தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன. தற்போது நீதிமன்றங்களில் சில மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எனினும் அவற்றினால் தேர்தலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் ஏப்ரல் மாதத்தில் இரண்டாவது அல்லது நான்காவது வாரத்தில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தேசிய பிரச்சினைகளை நான்கு விதமாக அணுகுமுறைகளுடன் கையாண்டு தமிழர்கள் தன்மானத்துடன் வாழ்வதற்கான நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் மேற்கொள்ளும் என தெரிவித்தார். பதிமூன்று அல்லது சமஷ்டிக்கு மாறாக தமிழ் மக்களின் பிரச்சினைகள் சுமூகமாக கலந்துரையாடல்கள் மூலம் தீர்ப்பதாக ஏலவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக கூறியதை போலவே தற்போது அதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள தமிழக மீனவர்கள் முப்பத்தி நான்கு பேரையும் விடுவிப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய மத்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெயசங்கருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அத்துமீறி மீன்பிடிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் அதிகாலை இரணைதீவை அண்மித்த கடற்பகுதியில் கடற்படையினர் தமிழக மீனவர்களை கைது செய்தனர். அவர்களுடன் சட்டவிரோத மீன்பிடிப்பு நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்பட்ட மூன்று படகுகளும் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனிடையே எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை இந்த மீனவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் தமிழக முதலமைச்சர் மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி கடிதம் அனுப்பியுள்ளார். இராஜதந்திர நடவடிக்கைகளை விரைவுபடுத்தி மீனவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் இதற்கு முன்னரும் மீனவர் விவகாரம் தொடர்பில் பல கடிதங்களை ஜெயசங்கருக்கு அனுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு கடத்தப்பட்ட ஏதிலிகளை ஏற்றிச் சென்ற இரண்டு அமெரிக்க இராணுவ விமானங்களை தரையிறக்குவதற்கு மறுத்ததை அடுத்து கொலம்பியா மீது வரிகளை இருபத்தி ஐந்து சதவீதத்தால் அதிகரிப்பதுடனும் பொருளாதார தடைகளையும் விதிக்கப் போவதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கொலம்பியாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் வரும் அனைத்து பொருட்களுக்கும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தற்பொழுது காணப்படும் இருபத்தி ஐந்து சதவீத வரிகள் ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கொலம்பியா ஜனாதிபதி அமெரிக்கா மீது ஐம்பது சதவீத வரிகளை விதிப்பதாக கூறினார். அமெரிக்கா இராணுவத்தின் நாடு கடத்தல் விமானங்கள் நுழைவதை தான் மறுத்ததாகவும் அவர் கூறினார். தமது சக குடிமக்களை குற்றவாளிகளைப் போல நடத்தாமல் பொதுமக்களை விமானங்களில் வரவேற்பன் என்றும் புலம்பெயர்ந்தோரை கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் மீண்டும் வடக்கு காசாவுக்கு சென்றுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதல் காரணமாக இடம்பெயர்ந்திருந்த பலர் தற்பொழுது வடக்கு காசா நோக்கி செல்கின்றனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து வடக்கு காசாவில் மீண்டும் குடியேறுவதற்கு பலரும் எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலே இடம்பெற்று வந்த போரினால் மக்களின் வாழ்விடங்கள், குடியிருப்புகள், உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.